வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் இருநூத்தி பதினைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதேபோல் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் கிட்டத்தட்ட பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. பதினைந்து சென்டிமீட்டருக்கு நெருக்கமாக சின்ன கல்லாரியில் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் மழை மேலும் வலுக்க இருக்கிறது. வால்பாறையில் பெய்திருக்கக்கூடிய இந்த பதிமூன்று சென்டிமீட்டர் என்பது இன்றைக்கு இருபது சென்டிமீட்டர் ஆகும். அவலாஞ்சியில் பெய்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பது கண்டிப்பாக முப்பதாகும். ஆக கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே முப்பது சென்டிமீட்டர் என்ற அளவிலே மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும். அவலாஞ்சியில் முப்பது முப்பத்தைந்தாக கூட மாறலாம். வால்பாறையில் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை இருக்கும். ஒட்டுமொத்த கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இனிமேல் மழை வலுத்திருக்கும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாயில் நுழையக்கூடிய சாரல் நன்றாக உள்ளே வரும். கடலோரம் வரைக்கும் தூறல் மழை, நனைக்கும் மழைப்பொழிவு, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் என்ற வானிலை தான் நீடிக்கும். இப்பொழுது நேற்றைக்கு இருந்த வானிலை தான் இன்றைக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மாலையில் அல்லது இரவிலே லேசான மழை இருக்குது. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் இப்படி மழைப்பொழிவு தொடர்கிற நிலையில் வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ஒரு நான்கு நாட்கள் மழையில் தீவிரம் குறைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை. அப்பொழுது தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஆனால் பெரிய மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு உள்பகுதிகளில் கடலோர பகுதிகளுக்கு இல்லை. தூறல், சாரல், நனைக்கும் மழை. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள், ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் எல்லாமே அதிக மழை. தென்மேற்கு பருவமழை, வலுத்த மழை. அரபிக்கடலில் உருவாகியிருந்த அந்த சிஸ்டம் மகாராஷ்டிரா கரையோரத்தில் உள்ளே நீடித்து கொண்டே இருக்கிற காரணத்தினாலும், புதிய சிஸ்டம் வந்து ஒடிசா கடலோரம் வந்து அமையும் என்பதனாலும் மழை முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வலுத்த மழை இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில். இது சாரலாக வங்க கடலோரம் வரைக்கும் வரும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.